தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதலும் மனக்குகையில் சிறுத்தையலும் அவர்தான் பெரியார் என்று பாவேந்தரால் புகழப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் இந்த நூற்றாண்டு கடந்த நூற்றாண்டுடைய மிகச்சிறந்த புரட்சியாளர். மூட பழக்க வழக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக துணிச்சலாக பல்வேறு கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து வைத்தவர். சுயமரியாதை உணர்வுகளை தூண்டியவர் சுயமரியாதை சுடரொளி தந்தை பெரியார் அவர்கள். வெண்தாடி வேந்தர் தந்தை பெரியார் அவர்கள் பெண்ணடிமைக்காக பெண்களை இந்த சமுதாயத்திலே அடிமைகளாக வைத்திருப்பதை ஒருபோதும் ஏற்காமல் பெண்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும் என்று வாதிட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அது மட்டுமின்றி கேரள மாநிலத்தில் வைக்கம் போரிலே, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வைக்கம் போரிலே கலந்து கொண்டு அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்து வைக்கம் வீரர் என்று அனைத்து தரப்பு மக்களாலும் புகழப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்திய திருநாட்டிலே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் பல்வேறு புரட்சிகரமான கருத்துக்களை எடுத்து வைத்த ஒரு மகத்தான தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் எடுத்து வைத்த பல்வேறு கருத்துக்கள் தான் அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் அதற்கு பின் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் பல்வேறு கொள்கைகளை, தந்தை பெரியாருடைய கொள்கைகளை எல்லாம் சட்டமாக்கி அதன் மூலமாக இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களை இன்றைக்கு பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். தந்தை பெரியார் அவர்களை போன்ற ஒரு மா மனிதரை இன்றைக்கு நாம் யாருமே பார்த்திட முடியாது. தந்தை பெரியார் அவர்கள் பல்வேறு சுயமரியாதை உணர்வுகள் மட்டுமின்றி கலப்பு திருமணம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்காக வகுத்தளித்தவர். அப்படிப்பட்ட தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் விழா செப்டம்பர் பதினேழாம் தேதி என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த செப்டம்பர் பதினேழு என்பது வீழ்ச்சி பள்ளத்தாக்களை வீழ்ந்து கிடக்கிற தமிழன் எழுந்து வீரநடை போட்டிட வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியாருடைய விழாவினை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாம் அத்தனை பேரும் மனிதர்கள், தன்மானத்தோடு வாழ வேண்டும், சுயமரியாதை உணர்வோடு வாழ வேண்டும். நம்முடைய கருத்துக்கள் ஒரு நியாயமான எப்படிப்பட்ட கருத்துக்களாக இருந்தாலும் யாருக்கும் அஞ்சாமல் அந்த கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு மிகச்சிறந்த சுயமரியாதைக்காரர்களாக நாம் எல்லாம் வாழ வேண்டும். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்டு மக்களுக்காக உழைத்த அந்த மகத்தான மாபெரும் புரட்சியாளருடைய பிறந்த நாள் விழாவினை இந்த செப்டம்பர் திங்களிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட மகத்தான அந்த தலைவருடைய அவர் இந்த நாட்டு மக்களுக்காக எடுத்துச் சொல்லிய அந்த கொள்கைகள், லட்சியங்களை எல்லாம் நாம் இதயத்திலே தாங்கி தந்தை பெரியார் அவர்களை போற்று அவருக்கு புகழ் வணக்கத்தை புகழ் வணக்கத்தை செலுத்துவோம் என்பதை இந்த இனிய நாளிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.